உங்கள் வீட்டு பெண்ணாக எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணியார் இதோ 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 உங்கள் கண்முன்னே அண்ணியார் வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் பார்த்தசாரதி அவர்களை முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ பொதுச் செயலாளர் உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
Hello hello hello.
பெரியோர்களே, தாய்மார்களே, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி வட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பகுதி வட்ட கிளைக்கழக நிர்வாகிகளே, செயலாளர்களே, தொண்டர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, என்னை வரவேற்க வந்திருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்குமே கேப்டன் சார்பாகவும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இங்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஆதி ராஜாராம் அவர்களுக்கும், முன்னாள் அதிமுக சென்னை எம்பி விஜயகுமார் அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளருக்கும், அதே போல பகுதி செயலாளர்கள் கோவிந்தன் பிரபு, கருப்பையா வேலு, சரத் மேரி மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் பவளச்செல்வன் குமார், கார்த்திக் கிருஷ்ணகுமார், சரவணன், சசிகுமார், அதே போல அதிமுகவை சேர்ந்த ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் இளம் செல்வம் அவர்களுக்கும், பாலச்சந்தர் அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் AR Siva அவர்களுக்கும், கோகுலம் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் MV Sekar அவர்களுக்கும், இங்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிரணி, என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் ப. பார்த்தசாரதி அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்திலே 3வது நம்பர் பட்டனுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இது என்ன வேட்பாளருடைய பிரச்சார கூட்டமா, இல்லை வெற்றி விழா கூட்டமா என்று சொல்லக்கூடிய அளவு சென்னை முழுவதும் இன்னைக்கு மிகப்பெரிய ஆரவாரத்தோடு என்னை நீங்கள் பார்த்தசாரதியும் வரவேற்பதை கண்டால் பார்த்தசாரதியினுடைய வெற்றி இன்றே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டியிடும் தயாநிதி மாறன் அவர்கள் வரவே இல்லை, பிரச்சாரத்துக்கே வரல. ஏன்னா இன்னைக்கு நம்ம பிரச்சாரம் இருந்ததுன்னா அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ தெரியுதா எந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி, எந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, எந்த கூட்டணி மக்கள் போற்றும் கூட்டணி என்பது இன்னைக்கு மக்களாகிய நீங்கள் இந்த தேர்தலில் நிரூபிக்க வேண்டும். புரட்சி தலைவர் கேப்டனுடைய, புரட்சி கலைஞர் கேப்டனுடைய 100வது நாள் இன்னைக்கு அவர் மறைந்து, அவரை அன்னைக்கு கடைசி நாள் தீவுத்திடலிருந்து கட்சி அலுவலகம் வரைக்கும் சென்னை வாழ் மக்கள் அனைவரும் திரண்டு கண்ணீர் அஞ்சலி மலரஞ்சலி செலுத்தினீங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்றேன். அது மட்டுமில்லை, ஆட்டோ நண்பர்கள், ஹோட்டல், தண்ணி, மலர், இந்த மாதிரி பூக்கடை வச்சிருந்தா எல்லாரும் அன்னைக்கு ஃப்ரீயா கேப்டனுக்காக நீங்க ஹெல்ப் பண்ணீங்க. அந்த நன்றியை வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். எல்லாருக்கும் இந்த நேரத்தில் கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்து விட்டோம் என்று ஒட்டுமொத்த உலகமே அன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினீங்க. 2 நாள் யாரும் சாப்பிடல, அவங்க வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது போல. அதுதான் இவர்கள் சம்பாதிச்ச வரலாறு. புரட்சி தலைவரும் அதே வரலாற்றை உருவாக்கினார், புரட்சி தலைவி அம்மாவும் அதே வரலாற்றை உருவாக்கினார், புரட்சி கலைஞர் கேப்டனும் மக்கள் தலைவராக வாழ்ந்தவர். 3 பேருமே தெய்வங்களாக இருந்து இந்த கூட்டணி ஆசீர்வதிக்கிறாங்க. மத்திய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், அம்மா உணவகங்கள், கேப்டன் தன் வாழ்நாள் முழுக்க எல்லாருக்கும் சோறு போட்டவர். அதனால இந்த நல்ல தலைவர்களுடைய கூட்டணி இன்னைக்கு மக்கள் போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனேயே உறுதியாக எம்பி அலுவலகத்தை மக்கள் சேவை மையமாகவே உருமாற்றி அனைத்து மக்களுக்கும் சேவை செய்வார். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சவர் எம்பியாக ஜெயிச்சு உண்மையில் உங்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளர் இன்னைக்கு பார்த்தசாரதிக்கு வாய்ப்பு தாருங்கள். அது மட்டும் கிடையாது, இங்க நம்ம பார்த்தசாரதி வெற்றி பெற்றால் பழைய வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்தை நவீனமாக நிச்சயமாக மாற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம். இங்க ஒரு ஜிம் உடற்பயிற்சி கூடம் வேண்டும் என்று நீங்கள் அனைவருமே நீண்ட நாள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. எம்பி நிதியில உறுதுணையாக உங்களுக்கு இருந்து அந்த பணியை செய்வார். கப்பல் போக்குவரத்து, தொகுதி முழுவதும் மரக்கன்றுகள், அது மட்டும் இல்லாமல் இங்க கால்நடைக்கு நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு தருவார். இங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்து, நம்ம மக்கள் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்து தொகுதிக்கு வேண்டிய வசதிகளை திட்டங்களை கொண்டு வருவார். ஆயிரம் விளக்கு பகுதி 112 13 வட்டத்துல இடிக்கப்பட்டு கட்டாமல் இருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பை உடனடியாக கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற மிக முக்கியமான வாக்குறுதியை இந்த நேரத்தில் சொல்கிறேன். எனவே மக்களுக்கான கூட்டணி எது, மக்கள் விரோத கூட்டணி எது அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு நிச்சயமாக நல்லதொரு வெற்றியை இந்த தேர்தலில நமது வெற்றி வேட்பாளர் பார்த்தசாரதி அவர்களுக்கு 3ஆம் நம்பர் பட்டன் கொட்டு முரசு சின்னத்தில் என் தாய் குலங்களாகிய நீங்களும் அன்பு சகோதர சகோதரிகளாகிய நீங்களும் அனைத்து கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பெண்களும் மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நான் சென்னையின் பிரச்சாரத்தை முடிச்சு நாளைக்கு கடலூர் மற்ற எல்லா தொகுதிகளுக்கும் செல்ல இருக்கிறேன். கேப்டன் மறைந்த பிறகு மிகப்பெரிய ஒரு கவலை இருந்த எடப்பாடியார் அண்ணன் இந்த கூட்டணி தர்மத்திற்காக 40 தொகுதிகளுக்கும் நீங்கள் சென்று வாக்குகளை சேகரிக்கணும்னு சொன்னாரு. அந்த நிச்சயமாக கூட்டணி தர்மத்தை மதித்து அண்ணன் சொன்னதற்காக இன்னைக்கு 40 தொகுதிகளுக்கும் சென்று நமது 40 வேட்பாளர்களுக்காக இன்னைக்கு நான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்க எல்லாத்தையும் நான் சொல்றேன், இப்போ சென்னையில என்னுடைய பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இப்ப ஜெயவர்தனனுக்காக இன்னைக்கு வேளச்சேரி போறேன். அடுத்த பாயிண்ட் ஜெயக்குமார் அண்ணனுடைய புதல்வன் ஜெயவர்தனுக்கு அதை முடிச்சு நாளைக்கு காலையில நான் கடலூர் போயிடுவேன். அதோட ஓட்டு போட தான் சென்னைக்கு வருவேன். ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை இப்போ உங்க கையில கொடுக்க போறேன். அண்ணன் ஆதி ராஜாராம் அவர்களுக்கும் அதிமுக தேமுதிக நிர்வாகிகள் எல்லாருக்குமே.
கேப்டனின் வலது கரமாக இருந்த பார்த்தசாரதி அவர்கள் இந்த மத்திய சென்னை தொகுதியின் வெற்றி வேட்பாளராக வெற்றி பெற செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை உங்கள் கையில் இப்பொழுது நான் ஒப்படைக்கிறேன். கூட்டணி தர்மத்தோட மகத்தான வெற்றியை நீங்க தரணும். நான் 40க்கும் போய் நம்ம இரட்டை இலட்சணத்துக்காக நான் பிரச்சாரம் பண்றேன். இன்னைக்கு நம்ம வேட்பாளரை உங்க கையில ஒப்படைச்சிட்டு போறேன். அதனால வெற்றி பெற்று விட்டாராமா? வெற்றி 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 பெற்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வெற்றி பெற்றால் மீண்டும் உங்களை சந்திக்க வருவேன். வெற்றி விழா கூட்டத்திலே அண்ணன் எடப்பாடியாரோடு, அண்ணன் ஆதிராஜாராமோடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு இணைந்து வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயம் பங்கேற்பேன் என்று சொல்றேன். எனவே மிக முக்கியமான ஒரு பொறுப்பை உங்க கையில கொடுத்துட்டு போறேன். அதனால வெற்றியை தார்கள் என் தாய் குலங்களே, பலராம் அவர்களே, ஆதிராஜாராம் அவர்களே, இந்த பொறுப்பு உங்களுக்கு தரப்படுகிறது. வெற்றியை தாருங்கள். கேப்டனின் வெற்றி முரசுக்கு 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கொடுத்ததுதான். அதனால பாலா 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 இல்ல, பாசறை பாலச்சந்திரன். அதே போல பகுதி கழக செயலாளர் இளம் சிங்கம் அவர்கள். எங்க அவரு சிங்கம்? யாரு யாரு? நீங்க தானா இளம் சிங்கமா? உண்மையிலே சிங்கம் மாதிரி தான் இருக்கீங்க. அதே மாதிரி தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்ற கழகம் சையத் லாயக் பாஷா அவர்களுக்குமே இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவித்து இந்த வெற்றி குழா நம்ம நிச்சயம் அனைவரும் ஒன்று சேர்வோம். எப்ப? வெற்றி விழா கூட்டத்துல. எனவே பார்த்தசாரதி உங்க கையில ஒப்படைக்கிறேன். கூட்டணி தர்மத்தோடு நாம் வெற்றி பெறுவோம், மகத்தான வெற்றி பெறுவோம். 3ஆம் நம்பர் பட்டன் பார்த்தசாரதிக்கு நீங்கள் அனைவரும் வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி உங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உத்தமரு ரொம்ப உசந்தவரு என்ன பெற்றவரு இந்த தெரிந்தவரு அவரை போல யாரும் இல்லை அழைச்சி பாரு உலகத்துல. அண்ணனையா அண்ணனையா அன்புள்ள மன்னனையா.
நம்ம குரூப்ல இருக்க லிங்க் பாத்துங்க. உங்க நம்பரை காணோம். என்கிட்ட வாட்ஸ்அப் காட்ட மாட்டேன்.
எனக்கு அனுப்பிச்சுடுங்க.
குரூப்ல இருக்கு, தேமுதிக குரூப்ல
இங்க பாருங்க,
எடுத்துட்டேன்.
பின்னாடி இருந்தோம்.
யார் பாது?
விட முடியாது, என்ன பண்ணுவோம்? சரோஜாக்கா கொடுத்தாங்களா?